தமிழகத்தில் இடி தொடர்ந்து பல ரெய்டு நடத்திட்டு இருக்கு. அதன் வழியாக பல பேர் இப்போ உள்ளே போகக்கூடிய அந்த விஷயத்தையும் பார்க்குறோம், பல அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள் அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் இந்த இடியை களங்கப்படுத்த வேண்டும் என்ற முனைப்போடு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் வேலை செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சமீபத்தில் அங்கி திவாரி அப்படிங்கிறவர் மதுரையில் அவர் ஒரு பணம் வாங்கினார், முடிந்த ஒரு கேஸுக்காக பணம் கேட்டார். அதை அவர் கொடுக்க போகிறப்ப அவர் கைது செய்யப்பட்டார், அதை பெற்றுக்கொண்டார்னு சொல்லி அவரை கைது செய்தாங்க. அந்த கேஸ் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் கூட அவருக்கு ஜாமீன் கொடுக்காம இருக்கிறாங்க. இதில் இன்னொரு கான்ட்ரவர்சி வந்திருக்கு. என்னென்னா, ஜூன் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சம்மன் இடியிலேருந்து போயிருக்கு. எங்கன்னா சேலம் மாவட்டம் ராமநாயக்கன் பாளையம், அதாவது ஆத்தூர் தாலுக்காவில் சகோதரர்கள் ரெண்டு பேர், கிருஷ்ணன் கண்ணையன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இவர்கள் இருவரும் தலித் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள். இவங்களுக்கு அங்கே பக்கத்தில் ஒரு நிலம் இருக்குது. அந்த நிலம் சம்பந்தமாக ஏற்கனவே டிஸ்பியூட் இருக்குது. பக்கத்தில் குணசேகர்னு ஒருத்தர் இருக்கார். அது ஹேப்பன் டு பி அவர் வந்து ஒரு பிஜேபியில் ஒரு பொறுப்பாளராக இருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஒரு சின்ன லேண்ட் டிஸ்பியூட்டு. அவங்க அந்த கேஸ் ஏற்கனவே நீதிமன்றத்தில் இருக்குது. ஆனால் அந்த இடியிலேருந்து ஒரு சம்மன் போயிருக்கு. அதில் வந்து அவங்க இரண்டு பேரையும் குறிப்பிட்டு, அதாவது கிருஷ்ணன் கண்ணையன் குறிப்பிட்டு பள்ளர், இந்து பள்ளர் அப்படின்னு போட்டிருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு. இப்போ என்னென்னா, ஒன்று இந்த ஒரு விவசாயிகளுக்கு இடி சம்மன் அனுப்பிச்சதுங்கிறது ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னால் கூட, ஆனால் இதை பெரிய அளவு இப்போ எதை சொல்கிறாங்கன்னா, ஜாதி ரீதியாக இடி இப்படி குறிப்பிட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறது அப்படின்னு. இதற்கிடையே அவர்கள் மீது ஃபேக்ட் செக் பண்ணுறவங்க, இப்போ சோசியல் மீடியாவில் குறிப்பாக யூடியூப் தளங்களில் அதிகமாக பேசக்கூடியவர்கள், அவங்க சில விஷயங்கள்லாம் இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இவர்கள் மீது ஏற்கனவே வனச்சரக உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழே இவங்க ஏற்கனவே இவங்க மீது வழக்கு இருக்குது ரெண்டாயிரத்தி பதினேழில். ஆனால் அவர்களுக்கு எதிராக அனைத்தும் இருந்தால் கூட, ஆதாரங்கள் இருந்தால் கூட, அரசு தரப்பில் அது சரியான வகையில் இவங்க நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அதை நிரூபிக்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு, இந்த சந்தேகத்திற்கு இடமான அந்த இது இருக்கிறதுனால அந்த யார் மீது குற்றவாளியோ அவங்களுக்கு எப்போவுமே ஒரு அட்வான்டேஜ் நீதிமன்றம் கொடுக்கும். அந்த அடிப்படையில் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்கள விடுதலை செய்கிறது, அவங்க கேஸை வந்து முடிச்சு வைக்கிறாங்க நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு இன்னொரு பக்கமும் ஒரு கேஸை இப்போ எடுத்து சொல்கிறாங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க? அதாவது இடியை ஒரு ஜாதி ரீதியான கண்ணோட்டத்தில் இப்பொழுது அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
அப்போ ஈடியை நினச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு, அரசாங்கத்துக்கு தூக்கம் இல்லை என்பதைத்தான் இது காமிக்கிறது. ஏன்னா ஏற்கனவே நம்முடைய முதல்வர் சொன்னார், எனக்கு தூக்கமே இல்லாமல் இருக்குன்னு. அவர் சொல்லும்போது திமுக காரர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறார்கள். இந்த நாக்கு மேலே பல்ல போட்டு பேசினா என்ன வருமோ அந்த பயத்தில் தொடக்கத்தில் சொன்னார். இப்போ எல்லாமே இதை தெனாலிராமன் கமல் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு எதை பார்த்தாலும் பயம் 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 அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. ஆகையினால ஈடியை எப்படி திருப்பி தாக்குறது?
சமீபத்தில் நான் ஒரு செய்தி பார்த்தேன். ஸ்டாலின் திமுகவினுடைய வக்கீல்களை கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறார். அதில் என்ன கேட்டிருக்காருன்னா, அவ்வளோ பெரிய ஜெயலலிதாவை நாம் வந்து தண்டிக்க வைக்க முடியுமானால், அவங்க மேலே கேஸை உறுதி செய்யப்பட முடியால் நம்ம ஆட்களை ஏன் நம்மளால் வெளியில் எடுக்க முடியலைன்னு கேட்டிருக்காரு. ஸ்டாலினுக்கு ஒரு விஷயம் புரியலை. ஒரு ஆளை ஆணி அடிக்கிறது ஈஸி, எடுக்கிறது தான் கஷ்டம். நீங்கள் ஜெயலலிதாவை அடித்தீர்கள் என்றால் அவருக்கு சாட்சி இருந்தது, ஆகையினால குற்றச்சாட்டப்பட்டார்கள், அன்னைக்கு நீதிமன்றம் வந்தது. இன்றைக்கு அதே மாதிரி உங்கள் அமைச்சர்கள் மேலே அவ்வளோ பேர்கள் முன்னே ஆதாரம் இருக்கிறதுங்கும் போது இது திமுக வக்கீல் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த இடி, இடியினுடைய அஃபீஷியல்ஸ், கேஸ் எடுக்கக்கூடிய ஜட்ஜஸ், இவர்களுடைய பேக்ரவுண்டை நாம் பார்க்கணும்னு சொல்கிறார். பாருங்க, கடைசியில் திமுக அரசியல் எங்கே வந்து நிற்கும்னா கேரக்டர் அசாசினேஷன் ஆஃப் இண்டிவிஜுவல். ராஜாஜியை எப்படி திட்டினார்கள், காமராஜரை எப்படி திட்டினார்கள், எம்ஜிஆரை எப்படி திட்டினார்கள், ஜெயலலிதாவை எப்படி திட்டினார்கள், இதையெல்லாம் சொல்கிறதா இருந்தால் இன்றைக்கி ஸ்ரீ டிவியில் அதை மட்டும்தான் போகும். அப்போ கரெக்டாக அந்த கேரக்டர் இதே இன்றைக்கு இறந்த விஜயகாந்த், ரெண்டு நாளைக்கு முன்னால் இருந்த விஜயகாந்தை இவர்கள் எப்படி பேசினார்கள் நமக்கு தெரியும். அவருடைய சொத்து, அந்த கோயம்பேடில் இருக்கிற சொத்தை எப்படி அபகரித்தார்கள் என்பது தெரியும். அதாவது அரசாங்கத்துக்காக என்று சொல்லிக்கொண்டு அவர் வாழ விடாமல் என்ன பண்ணாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ அவங்க கடைசி ரிசார்ட் என்பது ஜாதின்னு மாறி இருக்கு. நிர்மலாமாவை ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு ஒருத்தர் ஊர்கா மாமின்னு பேசினதை நாம் பேசுகிறோம். இன்றைக்கி அந்த பத்மபிரியான ஒரு திமுக அம்மா வந்து ஒரு பர்தா போட்டுக்கொண்டு பிராமண பாஷையில் நிர்மலாவுக்கு மரியாதைக்குரிய நிலைமை செய்கிறாங்க
அது அது அந்த வீடியோவை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ப்ரௌடாக ஷேர் பண்ணியிருக்காங்க.
செய்கிறாங்களாம். அதாவது கேட்ட காசை கொடுக்குறேன். நேற்று அழகா பிரதமர் சொல்லிட்டார், ரெண்டரை மடங்கு தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கூட கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டாரு. அதுக்கு இதுவரைக்கும் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலை. அந்த அவருடைய தவப்புதல்வன் அப்பன் வீட்டு பணமானு கேட்டார். இன்னைக்கு அவ அப்பா, அவருடைய அப்பன், அந்த தவப்புதலுடைய அப்பன் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் கேட்கறது எங்களுக்கு மக்களுக்காகத்தான், இது அரசியல் இல்லைன்னு சொன்னார். அப்போ இப்போது அவர் அப்பனுடைய பையன் அவர் பேசுறது அரசியலா கோரிக்கையாங்கிறது கோரிக்கை வைப்பது அப்படின்னு இருக்காரு. அது கோரிக்கையா இல்லையான்னு எனக்கு தெரியலை. அதனால் இவர்கள் கடைசியில் எங்கே வாரார்கள் என்றால் ஜாதி ஜாதி ஜாதி. இப்போ இந்த கேஸில் இடி அஃபீஷியல்ஸுக்கு எல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழில் எஃப்ஐஆரில் என்ன இருந்தது?
அந்த எஃப்ஐஆரில் தமிழ்நாடு ரெக்கார்டில் அப்படியே அவங்க ஸ்கேன் பண்ணி எஃப்ஐஆரை போடுறாங்க. அந்த ரெக்கார்டில் இவருடைய ஜாதி பேர் இருந்தது, அவ்வளோதான். எந்த எஃப்ஐஆர்லையும் ஜாதி பேரை யாரும் சேர்க்க மாட்டாங்க. அப்போ சேர்த்தார்கள், ஐயோ ஜாதி பேரை சேர்த்து விட்டார்களே, ஜாதி பேரை என்ன முடிஞ்சு போச்சு, எஃப்ஐஆர் ரீமாடிஃபை பண்ணால் முடிஞ்சு போச்சு. பண்ணக்கூடாதுன்னு எந்த சட்டத்துலையும் இல்லை. கோட்டார் கூப்பிட்டு எப்பா எஃப்ஐஆரில் வந்து ஜாதியை எடுத்துடணும், உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு, ரீஎஃப்ஐஆர் போடணும்னு சொன்னால் வேலை முடிஞ்சிட போகுது. ஆனால் இவர்கள் எங்கே வராங்க? அவர்கள் பிஜேபிக்காரர் சார், புகார் என்று வந்தால் அதை விசாரிக்க வேண்டியது இடியினுடைய கடமை. அவர் பிஜேபிக்காரரா, திமுககாரரா, அதிமுககாரரா, இதெல்லாம் கேள்வியே கிடையாது. சார் அந்த புகார் மேலே தான் இடி கொடுத்துருக்கிறதா, அடுத்த கேள்விக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஆனால் பெரும்பாலான கேஸில் அரசு வழக்கறிஞர்கள் ஓட்டை விடுகிறார்கள்ங்கிறத நம்ம பார்க்குறோம். இவரை அன்னைக்கு அக்யூட் பண்ணினாங்கன்னா அரசு வழக்கறிஞர்கள் ஒழுங்காக அந்த வேலையை பண்ணலைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வனத்துறை கேஸ் ஃபைல் பண்ணது, இவர் தப்பித்து போகிறார். அப்போ வனத்துறையினுடைய வக்கீல்கள் யார்?
இதில் இன்னும் சுவாரஸ்யம் என்னென்னா, அந்த வனத்துறையில் அப்போது இருந்த அதிகாரிங்கிறது ஒரு மைனாரிட்டி சமூகத்தை சார்ந்தவர், அதை நம்ம சொல்ல தேவையில்லை. ஆனால் இவங்க இதை வந்து எல்லாத்தையும் ஜாதி கண்ணோட்டத்தோடு பார்க்கும் பொழுது நம்ம அதையும் மென்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது.
எல்லாம் எல்லாமே ஜாதி தானேங்க. அதாவது திராவிட மாடல் என்றாலே ஜாதி தான். ஜாதியை தாண்டி எதுவுமே பேசலை. இன்ன வரைக்கும் ராமசாமி நாயக்கர் ஜாதியை பற்றி தான் பேசியிருக்கார், வேறு எதை பற்றியும் பேசலை. அந்த ஜாதி கண்ணோட்டம் எல்லாம் ப இன்னைக்கு கடைசியில் திமுகவினுடைய ரா லாஸ்ட் ரிசார்ட்டுங்கிறது ஜாதியாகத்தான் இருக்கும். அதைத்தான் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கார். ரெண்டு நாளைக்கு முன்னால் தயாநிதி மாறன் கூட
ம்
வேலை இல்லாத
பிஜேபி ஐடி.
ஆமாம் முடிதிருத்துபவன் என்ன பண்ணுவாங்கிறதெல்லாம் பேசியிருக்கிறார். ஏற்கனவே தயாநிதி மாறன் அப்படி பேசி பழக்கப்பட்டவர் தான். அதனால் இது லாஸ்ட் ரிசார்ட்டாக பார்க்கிறார்கள். ஆனால் ஜாதி அரசியல், திமுகவினுடைய ஜாதி அரசியல் இனிமேல் தமிழகத்தில் ஈடுபடாது அப்படித்தான் நான் நம்புறேன்.
இப்போ இதுலேயே சேர்த்து இன்னொரு துணை அந்த விஷயங்களையும் உங்களுக்கு கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நிர்மலா சீதாராமன் பற்றி இப்போ நீங்கள் அந்த பத்மபிரியா சொன்னதுனால இதையும் நான் சேர்த்து கேட்குறேன். இந்த கான்ட்ரவர்சி, இடி கான்ட்ரவர்சி வரும் பொழுதே பாலமுருகன் ஐஆர்எஸ் அவர் வந்து ஜிஎஸ்டி இதில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கார். அவர் இந்த மாதத்துலேயே ஏதோ ரிட்டையர் ஆக போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஒரு திடீர்னு விசில் ப்ளோயராக மாறி அவர் ம மேதகு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இது மாதிரி ஒரு ஜாதி சொல்லி இடி வந்து ஒரு சம்மன் பண்ணது, நோட்டீஸ் அனுப்புதுங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நான் அந்த இதில் பணியாற்றிட்டு இருக்கேன், என்னால் இதெல்லாம் தாங்க முடியாது. சமூக நீதிக்கு எதிராக இந்த அரசு அமைச்சர்கள் அந்த அமைச்சர் கீழே இப்படி நடக்கக்கூடியதுங்கிறத என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் அவரை நீங்கள் பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருப்பதாக இப்போ ஊடகங்களில் செய்தி இருக்குது. இந்த செய்தியை அதோட சேர்த்து சொல்லுங்கள்.
சார், இங்கே இருக்கிற இடி அஃபீஷியல்ஸ் அவங்க எஃப்ஐஆர் வந்து நிர்மலா சீதாராமன்ட்ட கொடுத்து பார்த்து வாங்குறாங்களா? இதை விட பைத்தியக்காரத்தனம் ஒன்றுமே இருக்க முடியாது. எங்கள் எங்கள் ஊரில் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் வந்து ஸ்டாலின்கிட்ட கேட்டு தான் எஃப்ஐஆர் போடுறாருன்னு சொன்னால் அது எவ்வளோ கேனத்தனமோ, எவ்வளோ பைத்தியக்காரத்தனமோ, எவ்வளோ முட்டாள்தனமோ. இவருக்கு பேர் ஐஏஆர் ஐஆர்எஸ் ஆஃபீஸர்னு இவர் சொல்கிறார். உண்மையில் என்னென்னா, இவர் இப்போ பென்ஷன் வாங்குவாரான்னு கேள்வி இருக்கிறது. பென்ஷன் வாங்குவாரா, ரிட்டையர்ட் ஆகுவாரா, ஏகப்பட்ட கமிஷன் இருக்குது.
அவர் மாதிரி நிறைய டிசிப்ளினரி ஆக்ஷன்.
அப்போ என்ன ஆகும்? எல்லாருமே இந்த ரிட்டைர்மெண்ட், இங்கே குஜராத்தில் ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் எந்த பக்கம் கடைசியில் மோடிக்கு எதிராக ஏன் மாறினாங்கிறது நமக்கு தெரியும். இந்த மாதிரி கடைசி காலத்தில் எங்கேயாவது இடத்துல போய் நானும் ஒரு விசில் ப்ளோயர்னு மாறுறதுல சிலருக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறான். ஆனால் இவர் ரிட்டையர் ஆகவாரான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். திடீர் நேரத்து வரைக்கும் இல்லாத திடீர் திடீர் புது புது ஹீரோக்கள் எல்லாம் இப்போ தான் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இது எல்லாமே திருப்பி எங்கே வருதுன்னா பேஸ் ஜாதியில் தான் வந்து நிற்குது. இது எதுவும் நிற்காது. மக்கள் அதெல்லாம் கடந்து வந்து பல காலம் ஆகிவிட்டது. அதுதான் உண்மை. நேற்றைய திருச்சி நிகழ்ச்சி அதெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்கு. எல்லா நிகழ்ச்சியும் ப்ரூவ் பண்ணிட்டு வருது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு ஜாதிக்கு அப்பாற்பட்டு அதால் எல்லாத்தையும் பண்ண முடியுங்கிறது அகில இந்திய லெவலில் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு பண்ண முடியும்னு நிரூபிச்சிருக்கு. தமிழகத்திலையும் நிரூபித்து கொண்டிருக்கிறது. இவர்களால் தான் எதுவும் பண்ண முடியலை. திமுக திமுக கூட்டணி கட்சிகளால் தான் ஜாதியை தாண்டி வர முடியவில்லை. ஒரு துரைமுருகன் ஒரு மாதிரி பேசுகிறார், ஒரு ஆர்எஸ் பாரதி ஒரு மாதிரி பேசுகிறார், கே என் நேரு ஒரு மாதிரி பேசுகிறாரு. இவர்கள் தலையில தான் ஜாதி இருக்கிறது. அதுதான் நாம் பார்க்குறோம்.